Hello, welcome to my YouTube channel. நம்ம சேனல் புதுசாக என்ன வீடியோ பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டீஸ் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் லைக் பண்ணாமல் பாருங்க, லைக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோ குள்ள போகலாம் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ வந்து பண்ணோம், already 12th standard important question படிச்சு இப்போ 11th standard next 11th ஸ்டாண்டர்டுக்கான chemistry important question போடுவோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா important 2 mark, 3 mark and 5 mark பார்த்துருவோம். அண்ட் எக்ஸாம்பிள்ஸ், சம்ஸ், ப்ராப்ளம் என்னென்ன கேட்பாங்கன்னு கொடுத்துருவோம். அண்ட் கம்பல்சரி அடிஷ்னல் கொஷின்ஸ் என்னென்ன கேட்பாங்க அப்படின்னு நான் சொல்கிறோம். தயவுசெய்து வெரி வெரி இம்பார்ட்டண்டான வீடியோ. ஸோ தயவுசெய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு இதோட பிடிஎஃப் வந்து பண்ணால் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் இருக்குது, அப்படி இல்லைன்னா நம்மளோட அஃபிஷியல் வெப்சைட்டில் இருக்குது, ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணி. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ முதல்ல இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். நிறைய பேர் லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாருங்க பாருங்கள். சரி வாங்க அப்படின்னு. ஸோ யூனிட் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க்குன்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 2 mark first and 5 3 mark வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது, மூணாவது, நாலாவது வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ். நாங்கள் ஆல்ரெடி வந்து வேணால் போன வருஷம் ஃபஸ்ட்டு மிட்டம் கொஷின் பேப்பர்லாம் அனலைஸ் பண்ணி, பப்ளிக் எக்ஸாம் கொஷின் பேப்பர்லாம் அனலைஸ் பண்ணி, அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸு அண்ட் இப்போ எதனா நடந்து முடிஞ்ச கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு போகிறோம். அடுத்து 5 மார்க் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, ஃபிஃப்த்து. ஓகேவா, பார்த்துக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு சாப்டர் போய்டும். அடுத்து எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா 1.1, 2, அடுத்து செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, அதாவது 1.2, 1.3, 1.5, 1.6, 1.7, 1.9, 1.13, 1.14, 1.15 very very இம்பார்ட்டண்டான ப்ராப்ளம்ஸ். எக்ஸசைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 4 சம்மும் very very important. So chapter 2 போய்டும். 2 மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஆன்சரில் first, second, third, fourth, fifth, sixth, seventh, eighth, 10, 11, 12, 14. So இந்த வெரி வெரி இம்பார்ட்டண்டான 2 மார்க் கண்டிப்பாக எல்லாத்தையும் படிச்சிருக்கணும். அண்டு 3 மார்க் பார்க்கும்போது ரோம் லெட்டர் 3ல் என்னென்ன 3 மார்க்குன்னு பார்க்கும்போது 2, 6, 7 மட்டும் 3 மார்க் கேட்பாங்க. அதே ரோம் லெட்டர் 3ல் 5 மார்க் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, தேர்டு, ஃபிஃப்த்து. ஸோ நிறைய டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு 2 சாப்டர் தான் 11th பொறுத்த வரைக்கும் இது பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு 2 சாப்டர் கொடுத்துக்குறோம். ஓகேவா? ஸோ இதில் எக்ஸாம்பிள் நாங்கள் கொடுத்துக்குறோம் பார்த்துங்க. 2.1, 2.2, 2.4, 2.7, 2.9, 2.11, 2.16, 2.21, 2.22, 2.24, 2.25, 2.26, 2.28, 2.29, 2.30, 2.34, 2.36, 2.37, 2.38, 2.40, 2.41. அடுத்து எக்ஸசைஸில் first, fourth, sixth, 10th, 12th, 14, 15, 18, 19, 21, 22. So இதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். ஸோ தயவுசெய்து இதை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்ததுக்காக வந்து நீங்கள் படிங்க. ஸோ இது ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போயே அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்னா நீங்கள் பப்ளிக் எக்ஸாமில் சென்டம் எடுக்கிறதுக்காக நீங்கள் இப்போத்துலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணால் தான் உங்களுக்கு இது பண்ண முடியும். ஸோ அதனால் தயவுசெய்து இது பண்ணிங்க. ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒன் டே ப்ராப்ளம்னு சொல்லிட்டு ஒரு பிளானும் கொண்டு வருவேன். ஆனால் பட் நீங்கள் பார்க்குறேன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நான் போடுறேன். ஸோ ஓகே, டெய்லி ஒன் மேக்ஸ் ஒரு ஒரு சாப்டரில் ஒரு சம்மு இது பண்ணுற மாரி. ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் பார்க்குறேன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஸோ தயவுசெய்து பாருங்கள். அண்ட் தயவுசெய்து இந்த வீடியோவுக்கு லைக் போட்டு அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணாலும் பரவாயில்ல, எனக்கு சப்ஸ்கிரைபே பண்ணாலும் பரவாயில்ல. ஸோ அந்தளவுக்கு எனக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அட்லீஸ்ட் படிச்சுட்டு சார் நீங்கள் சொல்கிற கொஷின், அதாவது வேணால் நான் சொல்கிற கொஷின் கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் வந்தது இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனி டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறதுக்கு இருக்கிறேன். அண்டு என்ன வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸும் பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு நாங்களும் இன்னும் ஃபாஸ்ட்டாக இது பண்ண முடியும். அதனால் ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வீடியோ போட முடியும் அந்த அளவுக்கு தான் போடணும். ஸோ தயவுசெய்து மிஸ் பண்ணுறாதீங்க. அண்டு நெக்ஸ்ட்டு சாப்டர் 1லேயும் சாப்டர் 2லேயும் கம்பல்சரி கொஷின்ஸு பார்த்துருவோம். ஸோ ஓகேவா? So compulsory questions, inside questions. So already இதில் கம்பல்சரி சொல்லியாச்சு. ஸோ கம்பல்சரியில் ஒரு டைம் ப்ராப்ளம்ஸ் கேட்குறாங்க. ஸோ ப்ராப்ளம்ஸ் இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம்ஸ் கொடுத்தாச்சு. So inside 2 mark, 3 mark, 5 mark கேட்பாங்க. ஸோ அதனால் 5 மார்க் மோஸ்ட்லி கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இருந்தாலும் சரி விட்டுடலாம். 2 மார்க் 3 கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அதை பார்ப்போம் வாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் 2 மார்க்ஸ் இந்த இன்சைடு 2 மார்க் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா what is meant by scientific specific method, இது அடிக்கடி கேட்குறாங்க. அண்டு ரிலேட்டட் ஃபிசிக்ஸ் அண்டு இருங்க ஹைலைட் பண்ணிடுறேன் நான் உங்களுக்கு. ஸோ ஒரு நிமிஷம். ஸோ கண்டிப்பாக இருங்க ஒரு 1 மினிட்ஸ். ஃபஸ்ட்டு சம் பார்த்துங்க. First questions and second, third very very important, fourth very very important. இதில் அடுத்து what is measurement 11th, அடுத்து டிஃபைன் ஃபிசிக்கல் குவான்டிட்டி, அடுத்து டிஃபைன் யூனிட்டு, அடுத்து fundamental and derived units different distinguish அப்படின்னு அது பார்த்துக்கோங்க. அண்ட் அட்வான்டேஜஸ் ஆஃப் சிஸ்டம்ஸு, அடுத்து SI length, SI mass, SI time and வேறு என்ன வந்து define 1 radian, steradian, அடுத்து டிஃபைன் 1 மோல். ஸோ வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 மொத்தம் 14 இன்சைடு, அதாவது கம்பல்சரி கொஷினில் கேட்கக்கூடிய important 2 mark and 3 mark questions கொடுத்துக்கிறோம். ஸோ கண்டிப்பாக வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ். அண்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அது போதும். ஓகேவா? இன்சைடில் வந்து வேணால் அப்சல்யூட் எரரு. ஸோ இது ஒன்றா பார்த்துங்க. Absolute error, gross error, random error, least. So இது இந்த அளவுக்கு பார்த்துக்க போதும். ஓகேவா? லைட் 1 இயர். ஸோ போதும் இது. அடுத்து டிஃபைன் ஸ்க்ரூ காய்ச்சை பற்றி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை பார்த்துங்க. ஓகேவா? மொத்தம் 20 இன்சைட் 1 மார்க்ஸ். ஓகேவா? யூனிட் 2வில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா what is kinetics, the point mass, linear motion, circular motions, and define vector, parallel and anti parallel, equal vectors. அடுத்து வேறு என்னென்ன மூமெண்டம், இன்ஸ்டன்டேனியஸ் வெலாசிட்டி. ஸோ வேறு எதுவும் இதில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இருங்க, கீழே எதனா இருக்கு. Angular acceleration, time of flight. So அவ்வளோதான்பா. இதில் ஒரு 10 important 2 mark, 3 mark and 5 mark questions இருக்குது. ஸோ அது வரைக்கும் நீங்கள் படித்தாலே போதும். ஓகேவா? So 3 mark additional, sorry, அது யூனிட் 3. ஸோ யூனிட் 3யில் நான் எதுக்கும் இதிலே சொல்லிடுறேன். ஸோ ஓகேவா? யூனிட் 3யில் நீங்கள் சப்போஸ் சார் நாங்கள் ப்ரைவேட் ஸ்கூலு யூனிட் 3யும் எங்களுக்கு கேட்குறாங்க அப்படின்னா, ஸோ இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை நீ பார்த்தாலே போதுமா. ஓகேவா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு 10 கொஷின், 11 கொஷின்ஸ் இருக்குது. 11 important 2 mark 3 mark questions வச்சுக்க போதும். ஓகேவா? கண்டிப்பாக அதுலேருந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்டு இது அடிஷ்னல் 2 மார்க் 3 மார்க் பார்க்கும்போது நியூட்டன்ஸ் லா, அடுத்து inertia of rest and motion and directions, define impulsive, friction force, static friction, kinetic friction, angle of friction. And வேறு என்ன கேட்பாங்கன்னா, ஸோ அவ்வளோதான்பா. இல்லை வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க. லாங் ஆன்சரில் வந்து பார்த்தோன்னா, இரு இரு வரேன். லாங் ஆன்சரில் இது அடிஷ்னல் கொஷின் எதுவும். ஸோ ஓகேப்பா. ஸோ உங்களுக்கான important 2 mark, 3 mark, 5 mark and compulsory questions, compulsory problems, important problems, example sum. So எல்லாத்தையுமே சொல்லிட்டோம். ஸோ ஆல்ரெடி நான் சொன்னது தான். நீங்கள் ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸாவது அட்லீஸ்ட் ஃபஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸாவது கமெண்ட் பண்ணிங்கன்னா, சார் டெய்லியும் ஒன் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் வீடியோ தான் வரும். ஸோ கண்டிப்பாக அதை பார்த்தாலே போதும். நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ப்ராப்ளம்னும் போது மொத்தம் உங்களுக்கு ஒரு 210 டேஸ் இருக்கும். ஸோ 210 டேஸில் உங்களுக்கு வால்யூம் 1 வால்யூம் 2ல் இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம்ஸ் வரைக்கும் நான் கரெக்டாக நடத்தி முடிச்சிருவோம். ஸோ ஓகேவா? ஸோ கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So thank you for வாட்சிங் my channel. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதோட பிடிஎஃப் வந்து வேணால் நம்மளோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் சேனலில் இருக்குது. 10th 12th படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறேங்க. அண்டு வெப்சைட்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துக்கங்க. ஓகேவா? Thanks for வாட்சிங் my channel.